வணக்கம் Kadavul Arul TV நேயர்கள் லட்சுமணா அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் ஒன்றாம் தேதியிலேருந்து ஏழாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ எப்போதும் சொல்கிறதான், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. ஏன்னா வந்து அந்த லக்னத்துக்கு பார்க்கும்போது பர்ஃபெக்டாக இருக்கும். அதே நேரத்தில் உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வந்து என்ன தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அதையும் நோட் பண்ணி பார்க்கும்போது அது வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குன்றது உண்மையான விஷயம். ஸோ அதனால் அது வந்து கால்குலேட் பண்ணி பாருங்கள். ஏன்னா ஒரு புது விஷயத்தை வந்து கற்றுக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ நீங்கள் கற்றுக்குங்க, அதை வந்து அப்ளை பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ அது மாதிரி விஷயங்கள் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். விருச்சிக ராசி. ஸோ விருச்சிக ராசிக்கு வந்து உங்களுக்கு ராசியாதிபதி செவ்வாய். ஸோ செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டில் இருக்கிறார். ஸோ ரெண்டில் இருக்கும் கேதுடைய சாரத்தில் போகும்போது பெருத்த வருமானங்கள், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் நிறையவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வேலையில் இருக்கிற சிக்கல்கள்லாம் நீங்கி, ஸோ லீகல் பார்க்குறவங்க, வக்கீலாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஏற்றங்கள்லாம் இருக்கும். ஸோ ரொம்ப நல்ல ஒரு விஷயங்கள், நல்ல மாற்றங்களும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த நூல் நுட்பவர்கள், ஸோ ஒயரிங், ஒயர் சம்மந்தமான விஷயங்கள், இந்த மாதிரி வேலையில் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து பெரிய லாபங்கள் அள்ளி தருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ இதெல்லாம் யாருக்கு நடக்கணும் போது விருச்சிக லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரம் நடக்கணும்னா ரொம்ப சிறப்பான விஷயங்கள் இருக்கும். அதுவும் நல்ல லாபங்கள் அள்ளி தரும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய லாபங்களை அள்ளி தருவதற்கான வாய்ப்பும், கடன் கேட்ட இடத்துல கிடைச்சி நல்ல பெரிய அமௌண்ட்டு கேட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அது ஒரு நல்ல விஷயம் தாங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு இரண்டாம் அதிபதியான குரு, ரெண்டாம் அதிபதியான குரு வந்து வந்து ஆறில் இருக்கிறது வந்து நல்ல விஷயங்களை கொடுக்கும், நல்ல ஏற்றங்களை, வேலை இல்லாதவர்கள் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இதுவரை வந்து எனக்கு வேலை இல்லைங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக வேலை கிடைச்சி நல்ல ஏற்றமான விஷயங்கள் கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் அதிபதியாக இருந்து அவர் ஆறில் இருந்தாலும் அவர் வந்து பதினொன்றாம் அதிபதியுடைய கேதுடைய சாரத்தில் போகும்போது நல்ல சிறப்பான பலன்களையும், வேலையில் நிறைய மாற்றங்கள், நிறைய வருமானங்களை அள்ளி தருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஆனால் வேலையில் வந்து வேலை ஜாஸ்தி இருக்கும்னு கண்டிப்பாக வேலை பளு ஜாஸ்தி இருக்கும். பட் ஆனால் நல்ல லாபங்களை அள்ளி தருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மூன்றாம் அதிபதி. ஸோ மூன்றாம் அதிபதி நான்கில் இருக்கும்போது சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களை நல்ல லாபங்கள் வர்றது, சொத்து விற்பனை சம்பந்தமான விஷயங்களை ரொம்ப அற்புதமான ஒரு லாபங்களை அள்ளி தருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஒரு ப்ராப்பர்ட்டி விற்றுட்டு இன்னொரு ப்ராப்பர்ட்டி வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப சிறப்பான ஒரு லாபங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயந்தான். ஒரு ப்ராப்பர்ட்டி விற்றுட்டாங்க, இன்னொரு ப்ராப்பர்ட்டி வாங்கினா கண்டிப்பாக வாங்குறதுக்கான வாய்ப்பும் சிறப்பாக இருக்குது. இதெல்லாம் யாருக்கு நடக்கணும் போது யாருக்கெல்லாம் விருச்சிக லக்னமாக இருந்து சனி தசா புத்தி அந்தரம் நடக்குதோ ஸோ அவங்களுக்கெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. தாயார் சார்ந்த விஷயங்கள். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் அதிபதி நான்கில் இருந்து நான்காம் அதிபதி ஐந்தாம் அதிபதியுடைய சாரத்தில் போகும்போது தாயாருக்கு வந்து நல்ல வருமானம் வருவதற்கான வாய்ப்பு, நில புலன்களாக நல்ல வருமானங்கள், அதுவும் ரியல் எஸ்டேட் ஒரு கையில் வாங்கி இன்னொரு கையில் விற்கிறவங்க, கைமாற்றி விட்றவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. தாயாருக்கும் உங்களுக்கும் ஒரு சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கலாம். அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தாங்க. ஏன்னா வந்து அது மூன்று நான்கு ஐந்து ஸோ மூணுமே சம்மந்தப்படும் அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். குழந்தைகளும் வந்து சின்ன சின்ன விஷயங்களுக்கு கோபப்பட்டாலும் அதுக்கப்புறம் அவங்களுடைய வளர்ச்சியெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நல்ல லெவலில் முன்னேறி நல்ல பெரிய லெவலில் வர்றதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஐந்தாம் அதிபதி வந்து குரு வந்து ஆறில் இருக்கனால வந்து குழந்தைகளோட வளர்ச்சி நல்லா இருக்குங்க. குழந்தைகள் வந்து அடுத்த கட்டத்துக்கு முன்னேறுவது, நல்ல ஒரு லெவலில் முன்னேறுவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. குழந்தைகளோட வெற்றியை கண்டு நீங்கள் கண்டிப்பாக குதூகலிக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இதெல்லாம் யாருக்கு நடக்கும் அப்படின்னீங்கன்னா விருச்சிக லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்களாம் கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஐந்தில் ராகு. ஸோ ஐந்தில் ராகு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதனுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தாங்க. ஸோ இது யாருக்கெல்லாம் நடக்கும்னா விருச்சிக லக்னமாக இருந்து ராகு தசா புத்தி அந்தரம் நடக்கணும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா புதன் வந்து பார்த்தீங்கன்னா வக்கரமாக போகுது. ஸோ வக்கரமாக இருந்தாலும் ஏழாம் தேதிக்கு மேலே வக்கர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இது வந்து குழந்தைகளோட விஷயங்கள் நல்ல ஏற்றமாக இருந்தாலும் ராகு தசா புத்தி அந்தரம் நடக்கணும், சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்கும், குழந்தைகளுக்கு உங்களுக்கு ஒரு வாக்குவாதங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஒரு காலகட்டம் தாங்க. ஸோ அது கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஆறாம் அதிபதி. ஸோ ஆறாம் அதிபதி செவ்வாய் நல்ல ஒரு காலகட்டத்தில் இரண்டில் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்களை அள்ளி தருவதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்லா யூட்டிலைஸ் பண்ணுவோம். இதெல்லாம் யாருக்கு நடக்கும்? துலா லக்னமாக இருந்து செவ்வாய் தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்களாம் கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏழாம் அதிபதி. ஸோ ஏழாம் அதிபதி சுக்கிரன் வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திருமணம் சார்ந்த விஷயங்களில் முயற்சிகளில் கண்டிப்பாக வெற்றி வருவதற்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. ஸோ நீங்கள் கேட்டிருந்த மாதிரி ஒரு பொண்ணோ பையனோ அமைவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ முயற்சி பண்ணுங்கள், ஓகேங்களா. ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாவே இருக்குது. அதுக்கப்புறம் எட்டாம் அதிபதி. ஸோ எட்டாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா புதன் உங்களுக்கு வந்து வக்கரமாக போகும்போது கொஞ்சம் எதிரிகள்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் ஏழாம் தேதிக்கு மேலே ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால் வந்து குடும்பம் குடும்பம் சார்ந்த விஷயங்கள், ஸோ ஃபேமிலி சம்மந்தமான விஷயங்களெல்லாம் வந்து திடீர்னு அர்ஜென்ட்டாக ஒரு ப்ரெஷரில் முடிவெடுக்கிறதெல்லாம் வந்து தள்ளி போடணும். ஸோ அதாவது ஒரு டென்ஷன்லையோ ஸ்ட்ரெஸ்லையோ எந்த முடிவும் எடுக்காமல் கொஞ்சம் பொறுமை காத்திங்கன்னா எல்லாமே சிறப்பாக நடப்பதற்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. இதெல்லாம் யாருக்கு நடக்கும் அப்படின்னா விருச்சிக லக்னமாக இருந்து யாருக்கெல்லாம் வந்து புதன் தசா புத்தி அந்த நடக்குதோ அவங்களுக்கு தான் நடக்கும். மற்றபடி வந்து வேற யாருக்கும் பிரச்சனை கிடையாதுங்க. அதே ஒன்பதாம் அதிபதி சந்திரன். ஸோ அன்பு ஒன்பதாம் அதிபதி சந்திரன் வந்து உங்களுக்கு நல்ல லாபங்களை நல்ல ஏற்றங்களையும் கொடுக்கும். சில பேருக்கு வந்து இந்த வாரம் வந்து நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ சில பேர் வெளி ஸ்டேட்டோ வெளி மாநிலங்களுக்கு ட்ராவல் பண்ணுறதுல வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் சில பேருக்கு ஏற்படலாம். இதெல்லாம் வந்து யாருக்கு வேணாலும் விருச்சிக லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. பத்தாம் அதிபதியான சூரியன். ஸோ பத்தாம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதுவும் சுக்கிரனுடைய சாரத்தில் போகும்போது ஒரு புதிய குடும்பம் அமைவதற்கான வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் வந்து பார்த்திங்கன்னா திருமணம் ஆகாதவர்களுக்கு வந்து திருமணம் அமைவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பதினொன்றாம் அதிபதி புதன். ஸோ பதினொன்றாம் அதிபதி புதன் வந்து இரண்டில் வந்து வக்கரம். ஸோ வக்கரமாக இப்போ வந்து விருச்சிகத்துக்கே வராருன்னு வச்சுக்கோமே. அப்போது என்ன மாதிரி விஷயங்களோ லாபங்கள் உங்களை தேடி வரும், நண்பர்களும் உங்களுக்கு கூட தேடி வருவாங்க. பட் இருந்தாலும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டம் தாங்க. ஏன்னா வந்து இதனால் வந்து ஏதாச்சும் சின்ன வம்பு வழக்குகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். ரொம்ப கேர்ஃபுல்லாக. இதெல்லாம் யாருக்கு நடக்கணும் போதும் விருச்சிக லக்னமாக இருந்து யாருக்கெல்லாம் வந்து புதன் தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கு தான் நடக்கும். மற்றவங்களாம் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை. ஸோ என்னை பொறுத்தவரை வந்து இந்த தசாபுத்திங்கிறத வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சு பார்க்கும்போது ரொம்ப கண்டிப்பாக வந்து பர்ஃபெக்டாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல பிரார்த்தனை, இறைவனை நோக்கி வந்து ஒரு பிரார்த்தனை வைக்கும்போது கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதனால் மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து சிறப்பான ஒரு வாழ்க்கை, நல்ல ஒரு வளர்ச்சி கிடைப்பதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எல்லோருக்குமே ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களுங்க. ஸோ இந்த வருஷம் எல்லாருக்குமே சுபிக்ஷமாகவும் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஸோ இந்த வருடம் எப்படி இருக்குது அப்படின்னும் போது எனக்கு வந்து இந்த டிப் ஆஃப் the week போடணுன்றதுக்கு மெயின் காரணமே என்ன, எங்கள் வீட்டில் இருக்கவங்களே சார் இந்த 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 ஆண்டு எப்படி இருக்கும் என்ன இருக்குன்னு சொல்லி பக்கத்து வீட்டுக்காரும் சரி, அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு மாமியார் வந்து என்னை இப்போ ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, என்ன மாப்பிள்ள என்ன ஏடா கூடமாக போட்டிருக்காங்க, அப்படி இப்படிலாம் போட்டிருக்காங்க, இப்படி ஆகிடுமா அப்படி ஆகிடுமான்னு சொல்லிட்டு ஒரு படபடப்பாகவே பேசிகிட்டு இருந்தாங்க. நான் சொல்கிறேன், எதுவுமே வந்து நம்ம வந்து ரொம்ப நெகட்டிவாக எடுத்துக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. ஏன்னா இது வந்து ஒரு ராசி பலனுங்கிறது வந்து மெதுவாக முதல்ல நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, அது வந்து ஒரு பொது பலன் தான். ஒரு ஒரு ராசிக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜென்ரலாக ஒரு பன்னெண்டு ராசிக்குன்னு வச்சுக்கோமே, ஒரு தமிழ்நாட்டில் எத்தனை கோடி இருப்பாங்க, ஒரு பத்து கோடி பேர் இருப்பாங்க. ஒரு பன்னெண்டுக்கு பிரிச்சுக்கின்னு வைங்களேன், ஒரு எண்பது லட்சம் பேர் வந்து மினிமம் ஒரு ராசியில் வந்துடுவாங்க. ஸோ எண்பது லட்சம் பேருக்குமே அப்படி ஆகுமா? ஸோ எண்பது லட்சம் பேர் செத்து போயிடுவான்னு சொல்லி ஒரு ராசி பலன் சொல்லிட்டாங்கன்னா எண்பது லட்சம் பேர் சாக முடியுமா? யோசிச்சு பாருங்கள். ஸோ இதெல்லாம் வந்து நடக்காது. எப் எப்படின்னா உங்கள் தசாபுக்தி கனெக்ட் ஆகும்போது ஒரு சில விஷயங்கள் நடக்கும், அதை நம்ம நோட் பண்ணிட்டு பண்ண முடியும். ஏன்னா ஒரு தனிப்பட்ட ஜாதகத்தை வச்சு நம்ம கணிக்கும் போதே பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட வஸ்தாது பெரிய கிங்குன்னு சொல்கிற ஜோதிடராக இருந்தாலும் ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்ட்டுக்கு மேலே சொல்ல முடியாது. அப்படி நூறு பர்சன்ட் சொன்ன ஆளுங்களாம் இருந்திருக்காங்க, இல்லைன்னு சொல்ல மாட்டேன் நான். அது பெரிய மேதாவிகள்லாம் இருந்திருக்காங்க, கிருஷ்ணமூர்த்தியெல்லாம் இருந்திருக்காரு, கிருஷ்ணமூர்த்தி பதவியெல்லாம் இருந்திருக்காங்க. பட் இதை வந்து நீங்கள் நெகட்டிவான விஷயங்களை மைண்டில் போயிட்டு போ குழப்பிக்கிட்டு, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சொன்னார், ஏழரை வருஷம் சார் ஏழரை வருதுன்றாங்க, நான் எதுவுமே பண்ண போகிறதில்ல சார், நான் கம்முன்னு உட்காருவேன். ஐயோ, ஏழரை வருஷத்தை வேஸ்ட் பண்ணுற, வாழ்க்கையில் வாழ்நாள் கிடைக்கிறதே பெரிய விஷயம். அது வந்து ஏழரை வருஷம் வந்து நான் எதுவுமே பண்ண மாட்டேன்னு சொல்கிறாரு. ஸோ எவ்வளோ பைத்தியத்தனமான விஷயம் பாருங்க. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேங்க கேளுங்க. கவிஞர் பழனி பாரதி எனது நண்பர். ஸோ இப்போ வந்து அவர் டச்சில், பட் அந்த காலத்தில் வந்து அவர் ஆரம்ப காலகட்டத்தில் வந்து ரொம்ப நல்ல நண்பர் அவர். ஸோ நான் இப்போ கடை வச்சுருந்தா அப்போ என் கடைக்கு வருவாருங்க. அப்போ பேசும்போது அவர் சொன்னார், தலைவர் அப்போ நான் ஜோசியம் பார்ப்பேன். ஸோ அப்போ என்கிட்ட சொன்னார், என்ன தலைவர் ஏழரை நடக்குதுன்னு சொல்கிறாங்க, ஆனால் அவருக்கு ஏழரை நடக்கிற அந்த டைமில் தான் உள்ளத்தை அள்ளித்தான்னு ஒரு படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டாகி பணம் கொட்டுது. அவர் சொல்கிறாரு, எனக்கு உட்கார்றது கூட நிற்கிறது கூட நேரம் இல்லைங்க, அவ்வளோ பிஸியாக இருக்கேன். ஆனால் இங்கே ப பத்திரிகையில் ராசி பலன்லாம் என்ன பண்ணுறா, ஏழரை சனி ஊரை விட்டு ஓடிடுவேன் அப்படி இப்படின்னு கண்ணாமண்ணான்னு போட்டு வச்சிருக்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டு வச்சிருந்தேன். அப்படி அப்படி கிடையாது. உங்களோட தசாபுத்தி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துன்னு வைங்களேன், யாரும் ஒன்று பண்ண. அது மட்டும் இல்லாமல் நான் எப்போதும் சொல்கிற ஒரு விஷயந்தான், பிரார்த்தனை பண்ணுங்கள். ஏன்னா ஒரு ஜாதகம் ஒரு ராசி மண்டலம் எப்படி இயங்குதுன்னா, உங்களுக்கு வந்து ராசி இல்லை வந்து தசா புத்தி அந்தரம் சூட்சமும் அதிசூட்சமும் இந்த மாதிரி இயங்கிட்டு வரும்போது எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும் ஒரு அந்த அதிசூட்சமும் உங்களை காப்பாற்றிட்டு போயிடும். அதுக்கு வந்து இறைவனுடைய அந்த வழிபாடு ரொம்ப முக்கியங்க. ஸோ அதனால் வந்து இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, அப்புறம் என்னது பத்தில் குரு வந்துருச்சுன்னா நான் தொழிலெலாம் விட்டுட்டு ஓடிடுறேன், இந்த மாதிரிலாம் சொல்லலாம் விட்டுட்டு பிரார்த்தனை பண்ணிவிட்டு இறைவன் இருக்கிறான். என்ன இந்த ராசி பலன்லாம் கேட்கும்போது நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் அலர்ட்டாக இருந்தவங்க அவ்வளோதான். இது ஒரு அலர்ட்டாக தான் எடுத்துக்கணும், லைஃபே இதே அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. அதனால் வந்து தயவு செய்து இது ராசி பலனை வந்து அலர்ட்டாக எடுத்துக்கோங்கள முடியாது. இதுதான் லைஃப்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து ரொம்ப பைத்தியகாரத்தனமான ஒரு விஷயம். எதுக்கு சொல்கிறேன்னா உங்களோட தசாபுத்தி அந்தரங்கள் தான் வேலை செய்யும் ஹண்ட்ரட் பர்சன்ட். ராசி பலன்கிறது இதில் வந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் நடந்தால் பெரிய விஷயம், sixty to sixty five percent. ஏன்னா எண்பது லட்சம் பேருக்கும் ஒரே மாதிரி வராதுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதனால் உங்களோட தனிப்பட்ட ஜாதகம் தான் உண்மையாக வேலை செய்யும். மற்றவங்களாம் இதை பற்றி ரொம்ப பெருசாக மண்டையை போட்டு உடச்சிக்க வேணாங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்து. ஏன்னா இது வந்து மற்றவங்க குறை சொல்கிறதுக்காக இப்போ நானும் ராசி பலன் போகிறதான் போகிறேன். இப்போ வந்து ஆங்கில புத்தாண்டு பலன் கண்டிப்பாக போட்டுருவோம். ஆனால் ஆங்கில புத்தாண்டு பலன் நீங்கள் என்ன பார்க்கணும், உங்கள் தசா புத்தி அந்தரங்களுக்கு என்ன இருக்குதுன்றதை நோட் பண்ணி வச்சுட்டு பார்க்கணும். அது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்க. ஸோ அதனால் ரொம்ப குழம்பாதீங்க, ஓகேங்களா? இது ஒரு நல்ல சயின்ஸ் தான். இதை வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு டென்ஷன் ஆக வேண்டிய அவசியமே இல்லை. எல்லோருமே நல்லா வாழணும், சந்தோஷமாக வாழணும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.